பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. நல்ல நேசராக வந்து என்னை மீட்டீரே. நல்ல நேசராக வந்து என்னை மீட்டீரே. நீர் என்னை கண்டீர், பதறினேன், நீர் என்னை பார்த்தீர். கலங்கினேன், நீர் என்னை கண்டீர், பதறினேன், நீர் என்னை பார்த்தீர். கல்வாரியின் அண்டை வந்தேன், பாவம் தீர நான் அழுதேன். கல்வாரியின் அண்டை வந்தேன், பாவம் தீர நான் அழுதேன். பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. என் பாவம் பார்த்திடு என்றே, உன் காயம் மாறிடும் என்றே. என் காயம் பார்த்திடு என்றே, உன் காயம் மாறிடும் என்றே. நம்பிக்கையோடே நீ வந்தாய், துணையா
கிறிஸ்து இயேசுவினாலே ஜெயம் கொடுக்கிற பிதாவாகிய தேவனை தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்தளிப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியத்திற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நாம் ஜெபித்து தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நல்ல நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்ன எதிர்பார்ப்போடு உம்முடைய பிள்ளைகள் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றார்களோ அவரவர்களுடைய இருதயங்களுக்கு தேவையான வார்த்தைகளை வேத வசனத்தின் மூலமாய் தெளிவாய் நீர் இடைபடுவதற்கு போதுமானவராக இருக்கின்றீர். அதற்காக நன்றி. விடுதலையோடு உம்முடைய வார்த்தைகள் கடந்து வருவதாக. உம்முடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் இருக்கிற பொல்லாத கிரியைகளை உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்திலே கடிந்து ஜெபிக்கிறேன். கிருபையும் இரக்கமும் கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். மறுபடியும் இயேசுவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்களே செய்ய துணிந்தால் அப்படிங்கிற ஒரு தலைப்பில உங்களோடு என்னுடைய செய்தியை பகிர்ந்து கொள்வதற்கு ஆண்டவர் உதவி செய்வாராக. ஆண்டவருடைய உதவி இல்லாமல் நம்முடைய முயற்சிகளினால் அநேக காரியங்களை நாமாகவே மேற்கொள்வோமே என்றால் அது தோல்வியில்தான் முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேதவசனம் சொல்லுகிறது, சரீர முயற்சி அற்ப புரோஜனம் உள்ளது என்று சொல்லி, நாம் நமக்கு இருக்கக்கூடிய திறமைகளையோ நமக்கு இருக்கக்கூடிய ஞானங்களையோ நமக்கு இருக்கக்கூடிய அறிவையோ நாம் பயன்படுத்தி என்னால் எதையும் செய்ய முடியும் என்கிற ஒரு துணிச்சலோடு சில காரியங்களை நாம் செய்ய முற்படுவோமே என்றால் முடிவிலே அது பரிபூரணமான ஒரு ஆசீர்வாதங்களை கொண்டு வரக்கூடிய ஒன்றாக இருப்பதில்லை. வேதத்தின் அடிப்படையிலே மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம் 29வது வசனம் இப்படி சொல்லுகிறது. விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போவது போல கடந்து போனார்கள். எகிப்தியர் அப்படி செய்ய துணிந்து அமிழ்ந்து போனார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. எனக்கு இந்த வசனத்தில் வரக்கூடிய அந்த பதம் அப்படி செய்ய துணிந்து என்று போடப்பட்டிருக்கிறது. எப்படி செய்ய துணிந்து அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோடு அந்த வேத பகுதியை நாம் சற்று யோசித்து பார்த்தால், அலசி பார்ப்போமே என்றால், ஆண்டவராகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்தில் அடிமையாயிருந்த அவர்களை மீட்டு ஆண்டவரை தொழுது கொள்வதற்காக கானானுக்கு நேராக வழிநடத்தி கொண்டு வந்தார். பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பம் என்று சொல்லி ஆண்டவரால் அவர்கள் வழிநடத்தப்பட்டார்கள் என்று வசனம் சொல்லுகிறது.
இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தன வாழ்விலிருந்து நாங்க ரொம்ப அகிம்சையா சத்தியாகிரகம் பண்ணோம், யுத்தம் பண்ணோம், சண்டை போட்டோம், ஸ்ட்ரைக் பண்ணோம், எங்க தொந்தரவு தாங்காம எங்களை விடுவிச்சிட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்லல. ஆண்டவரே அவர்களை விடுவிக்க சித்தம் கொண்டார் என்று வேதவசனம் சொல்கிறது. அவர்களுடைய முயற்சி இல்லாமலேயே ஒரு பெரிய விடுதலை வாழ்வை அவர்கள் பெற்று நேர்த்தியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி வரும் பொழுது புறப்பட்டு சில நாட்கள் கழித்து எகிப்தியர்களுக்குள்ளே ஒரு எண்ணம் வந்தது. ஆஹா, அவங்கெல்லாம் நம்மளை விட்டு போயிட்டாங்களே, அவங்கள விட்டுறக்கூடாது, நம்மளை விட்டு போனவங்கள மறுபடியும் நம்ம பக்கம் இழுக்கணும். நம்ம அவர்களை எவ்வளவு அடிமை வேலை வாங்கணும், என்ன வகையான வேலை வாங்கணும், நம்ம கூப்பிட்டுறதுக்கெல்லாம் அவங்க செவிசாய்த்தார்களே, அவங்கள விட்டுறக்கூடாது அப்படின்னு நினைச்சு தங்களுடைய ரதங்கள், தங்களுடைய குதிரைகள், தங்களுடைய எல்லா படை பலங்களோடும் அவர்களுக்கு பின்பதாக புறப்பட ஆரம்பித்தார்கள். ஒரு இடம் வருகிறது, வேதம் சொல்லுகிறது பாருங்கள், செங்கடல் என்கிற ஒரு இடத்திற்கு முன்பதாக இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிறார்கள். பின்னால எகிப்தியர்கள் வேகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கோ ஒரே கலக்கம், ஐயோ இன்னும் கொஞ்ச நேரத்துல நாம் மடிந்து போக வேண்டிய ஒரு நிலை வந்து விடுகிறதே, ஒண்ணு கடலுக்குள்ள மூழ்கி சாக வேண்டும், அல்லது எகிப்தியர்களுடைய கைகளிலே அடிபட்டு சாக வேண்டும் என்று நினைத்து அவர்கள் வேதனைப்பட்டார்கள். ஆண்டவர் மோசேயின் மூலமாக பேசினார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள், இஸ்ரவேலின் தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி மிக தெளிவாக ஆண்டவர் போதித்து மோசேயின் மூலமாய் அந்த செங்கடலை பிளக்க ஆண்டவர் உதவி செய்தார். இப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் எந்த இடத்தில் பாதை இல்லாமல் தடுமாடிக் கொண்டிருந்தார்களோ, எதை அவர்கள் நினைத்து நினைத்து பயந்து கொண்டிருந்தார்களோ அதையே இரண்டாக பிளந்து அதற்கு ஊடாகவே ஒரு பாதையை உண்டு பண்ணினார். இவைகளுக்குள்ளும் ஒரு பாதை இருக்கும் என்பது அவர்கள் புரியாத புதிராக இருந்தது. எனினும் வேதம் என்ன சொல்லுகிறது? உலர்ந்த தலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உலர்ந்த தரையை கடந்து போவதை போல அவர்கள் கடந்து போனார்கள். இதையெல்லாம் எகிப்தியர்கள் பார்க்கிறார்கள். தூரமான இடத்துல வரும் பொழுது செங்கடலை தாண்டி அவர்கள் செல்ல முடியாது. அவர்கள் ஒண்ணு பின்வாங்கி தான் வரணும், அல்லது முன்னால போய் கடலுக்குள்ளதான் விழணும் அப்படிங்கிற எண்ணங்களோடு தொடர்ந்து வேகமாக தங்களுடைய எல்லா வகையான யுத்த பரிவாரங்களோடு வரும் பொழுது வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்களை கடலுக்குள்ளாய் அந்த கடலை இரண்டாக பிளந்து அதன் ஊடாக வருகிறார்கள். என கண்பானவர்களே, ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை மிக நேர்த்தியாக நடத்துகிறவர், மிக மகிமையாக நடத்துகிறவர், ஆச்சரியமாக நடத்துகிறவர்.
இவர்களுக்கு தெரியாது செங்கடலிலும் ஒரு பாதையை என் ஆண்டவர் உண்டு பண்ணுவார் என்று தெரியாது. ஆனால் அந்த இடத்தில் வரும் பொழுது, கலங்கி நிற்கும் பொழுது ஆண்டவர் மோசேயின் மூலமாக இந்த காரியங்களை செய்தார். இவர்கள் செங்கடலுக்குள்ளாக நடந்து போகும் பொழுதெல்லாம் இதை எகிப்தியர்களும் பார்க்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது அந்த எகிப்தியர்களுக்குள்ளே ஒரு எண்ணம் வருகிறது. ஆஹா, இந்த செங்கடல் உலர்ந்த தலையாக இருக்கிறது, அவர்களோ நடந்து செல்லுகிறார்கள், நாமோ பல்வேறு வகையான ரதங்களோடு, ஆயுதங்களோடு அல்லது நல்ல போக்குவரத்து சாதனங்களோடு நாம் சென்று கொண்டிருக்கிறோம். நடந்து போகிற அவர்களை நாம் வேகமாக கடந்து சென்று அவர்களை முறியடித்து விடலாம் என்கிற ஒரு எண்ணத்தோடு வசனம் சொல்லுகிறது பாருங்கள், எகிப்தியர் அப்படி செய்ய துணிந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த துணிச்சல் அவர்களுக்கு வருவதற்கு என்ன காரணம்? கண்ணால் பார்க்கிறார்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் சென்ற அதே பாதை நாமும் சென்று விடலாம் என்கிற ஒரு துணிச்சலோடு அங்கே செல்லுகிறார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த இடத்துல செல்வதற்கு என்ன காரணம்? ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு பாதையை திறந்தார். இது இவர்களுக்கு புரியல. தங்களுடைய எண்ணங்களோடு தங்களுடைய மாம்ச பலத்தோடு அந்த துணிச்சலான முடிவை எடுத்தார்கள். வேதம் சொல்லுகிறது, ஒரு குறிப்பிட்ட இடம் வந்த மாத்திரத்துல தண்ணீர் இணைந்து போனது, தண்ணீர் இணைந்து போனது. அங்கே வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது, அவர்கள் மாண்டு போனார்கள். என கண்பானவர்களே, ஆண்டவருடைய ஒத்தாசை இல்லாமல் உங்களுக்கு இருக்கின்றவைகளை வைத்துக் கொண்டு நீங்கள் எந்த வகையான காரியங்களை செய்வதற்கு நீங்கள் முயற்சி பண்ணினாலும் அதிலே உங்களுக்கு தோல்விதான். எகிப்தியர்களுக்கு வந்த அழிவை போல சில காரியங்களை நாம் சந்தித்துதான் ஆக வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எனவேதான் எந்த ஒரு காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் நமக்குள்ளே வரும் பொழுதெல்லாம், ஆண்டவரே நாங்கள் இவைகளை செய்ய இருக்கிறோம், உம்முடைய ஒத்தாசை எங்களுக்கு வேணும், உம்முடைய அனுக்கிரகம் எங்களுக்கு வேணும், உம்முடைய கிருபை எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற ஆண்டவரிடத்திலே அர்ப்பணித்து நாம் சில காரியங்களை செய்வோமே என்றால் நிச்சயமாகவே தெளிவாக நம்மால் செல்ல முடியும். இவர்கள் தங்களுடைய மாம்ச பலத்தின் மூலமாய் நம்மிடத்துல ஏராளமான வசதிகள் இருக்கிறது, ஏராளமான காரியங்கள் இருக்கிறது என்கிற அடிப்படையிலே அவர்கள் துணிந்து சென்றார்கள். அந்த துணிவு அவர்களை அழிவுக்கு நேராக நடத்தினது. உங்களுடைய துணிவு எப்படி இருக்கின்றது? ஆண்டவருடைய பலத்தை நம்பி இருக்கின்றீர்களா? அல்லது உங்களுடைய மாம்ச பலத்தை நம்பி நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றீர்களா? ஆண்டவரே, நாங்கள் மிகுந்த ஜாக்கிரதையோடு ஓடுவதற்குரிய பலனை நீர் எங்களுக்கு தந்தருளும் என்று நாம் கேட்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இன்னும் கூட ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன் பாருங்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படி மிக தெளிவாக நமக்கு இங்கே சொல்லுகிறதை நீங்கள் கேட்க முடியும். அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாயிருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது. அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள். இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள் என்று வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. ஆண்டவராகிய கர்த்தர் நோவா என்கிற ஒரு குடும்பத்தை அழிவிலிருந்து காத்து மீட்டார். உலகமே அழிந்து போகிற ஒரு நிலையிலும் நோவா குடும்பம் மீட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்கள் மீட்கப்படுவதற்காகவே ஆண்டவர் ஒரு பேழையை உண்டு பண்ணி வைத்திருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவரால் மீட்கப்பட்ட அந்த சந்ததி பலுகி பெருகினார்கள், ஏராளமான ஜனங்கள் பெருகினார்கள். வேதவசனம் மிக தெளிவாக சொல்கிறது பாருங்கள். சிநேயர் தேசத்திலே ஒரு சமபூமியை கண்டு நோவாவினுடைய சந்ததி அங்கே குடியிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இப்படி ஆண்டவரால் தங்களுடைய ஜீவன்கள் எல்லாம் காக்கப்பட்டு ஒரு புதிய உலகத்திற்குள் நாம் பிரவேசிப்பதற்கு காரணமாய் இருக்கிற அந்த ஆண்டவரை அவர்கள் நோக்கி பார்க்காமல் ஒரு பெரிய கூட்டம் தங்களுக்குள்ள இருந்த மாத்திரத்திலே ஒரு எண்ணம் வருகிறது. அது என்ன வருகிறது? என்ன எண்ணம்? வேதம் சொல்லுகிறது பாருங்கள், நாம் சிதறி போகாதபடிக்கு என்கிற ஒரு பதம் அங்கே வருகிறது. 4வது வசனத்திலே, நாம் பூமியின் மீது எங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரம், வானத்தை அளாவும் சிகரம் உள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி என்று அங்கே போடப்பட்டிருக்கிறது. ஒரு நல்ல யோசனை. அது என்ன யோசனை? நம்மெல்லாம் இது வரைக்கும் அங்கங்க அத்து அலைஞ்சிட்டு இருந்தோம். இனிமே நம்ம பெர்மனண்டா ஒரு இடத்துல உக்காரணும். இப்ப நம்ம அங்கங்கே போனாலும் நம்ம இருக்கிற இடம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிப்பதற்காக ஒரு பெரிய கோபுரத்தையும் நம்ம கட்டணும் அப்படின்னு அவங்க எண்ணினாங்க. ஆலயங்களிலே அந்த நாட்களிலே கோபுரம் கட்டுவதனுடைய நோக்கம் என்ன? தூரமாய் இருக்கும் பொழுதே அந்த ஊரினுடைய கோபுரத்தை பார்த்து இது இந்த ஊரு, அது அந்த ஊரு என்பதை ஆங்கிலேயர்கள் அடையாளம் கண்டு கொண்டார்கள். அந்த நாட்களிலே கோபுரம் கட்டுவதனுடைய நோக்கம் அதுவாகத்தான் இருந்தது. ஆனா இந்த நாட்களிலே கோபுரம்தான் எங்களுடைய ஆலயத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடியது மாத்திரமல்ல, எங்க ஊரின் பெருமை. நாலு வீட்டுக்காரனா இருந்தாலும் எவ்வளவு வசதியா எவ்வளவு பெரிய கோபுரத்தை கட்டிட்டாயா என்று மற்றவர்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் அதை செய்ய நாம் முற்படுகிறோம். வேதம் சொல்லுகிறது பாருங்கள், அவர்கள் கோபுரத்தை கட்ட முற்பட்டார்கள். கோபுரம் கட்ட முற்பட்டது தவறில்லை, கோபுரம் கட்ட யோசித்தது தவறல்ல. ஆனால் அவர்களுடைய நோக்கத்தை பாருங்கள். இந்த கோபுரம் கட்ட வேண்டும் என்றால் தேவையான மெட்டீரியல்ஸ் வேணும். கோபுரம் கட்ட வேண்டும் என்றால் தேவையான மேனுவல் பவர் வேணும். எல்லாமே அவங்க கிட்ட இருக்குது. சாந்து அள்ளி கொடுக்க ஆள் இருக்குது, சாந்துக்கு சாந்து அங்கே இருக்குது, செங்கலுக்கு செங்கல் இங்கே இருக்குது. எனவேதான் அவர்கள் எண்ணிட்டார்கள், நாம நினைச்சிடலாம் ஐயா, ஒரு அசாத்தியமான ஒரு பெரிய கோபுரத்தை கட்டி விடலாம் என்று எண்ணி அதை செய்ய துணிந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். இவர்கள் எல்லாம் யார்? மீட்கப்பட்டவர்கள். இவர்கள் எல்லாம் யார்? ஒரு அழிவுக்குரிய இடங்களிலிருந்து காக்கப்பட்டு புதிதாய் வந்த ஒரு சந்ததி. அப்ப அவங்க என்ன பண்ணிருக்கணும்? ஆண்டவரே, நாங்கள் இப்படி ஒரு உலகத்திற்கு எங்களுடைய ஜாதியெல்லாம் எங்களுடைய சந்ததியெல்லாம் வருவதற்கு நீர்தான் காரணம் ஆண்டவரே. எங்க தாத்தா காலத்துல, எங்க பாட்டன் காலத்துல ஆண்டவரே, அன்னைக்கு அப்படி ஒரு பெரிய காரியத்தை நீ செஞ்சிருக்கலன்னா நாங்களாம் அந்த உலகத்துல உருவாவதற்கு வாய்ப்பே இல்லை ஆண்டவரே. இப்பவும் நாங்க ஆண்டவரே செதறி போய்விடக் கூடாது எங்களுக்கென்று அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய பாதபடியை அவர்கள் சுதந்திரித்திருக்க வேண்டும். அல்லது ஆண்டவரிடத்திலே அவர்கள் கெஞ்சி இருக்க வேண்டும். அல்லது ஆண்டவருடைய உதவியை அவர்கள் நாடி இருக்க வேண்டும். ஆனால் அவர்களோ கோபுரம் கட்ட வேண்டும் என்கிற ஒரு நல்ல எண்ணம் அவர்களுக்குள்ள இருந்தாலும் அவர்களுடைய நோக்கம் எப்படி இருந்தது என்று பார்த்தால், நமக்கு பேர் உண்டு பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நாட்களிலும் கூட அநேக ஆலயங்களிலே புதிதாக பொறுப்பெடுக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எல்லாம் நம்முடைய காலங்களிலே நமக்கு பேர் வரணுங்கிறதுக்காக அதை செய்துவிட வேண்டும், இதை செய்துவிட வேண்டும் என்று சொல்லி நிறைய பேர் நிறைய முயற்சி எடுத்து தோல்விகளை சந்திக்கிறார்கள். என கண்பானவர்களே, முயற்சி எடுப்பது தவறல்ல. அந்த முயற்சிக்கு கர்த்தர் நமக்கு ஒத்தாசை அருளச் செய்ய வேண்டும். ஆண்டவர் நமக்கு பலன் தர வேண்டும். ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் தர வேண்டும். அவருடைய அனுக்கிரகம் இல்லாமல் எந்த முயற்சிகளும் நமக்கு சித்தி பெறுவதில்லை. எனவேதான் இவர்கள் இந்த கோபுரத்தை கட்ட எண்ணினார்கள். வேதம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது பாருங்கள். 6வது வசனத்திலே, தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது. நாங்க என்ன நினைக்கிறோம் அதை செஞ்சிருவோம் ஐயா. ஏன்னா எங்கிட்ட மெஜாரிட்டி இருக்குது, எங்கிட்ட பணம் இருக்குது, எங்கிட்ட செவி கொடுக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க, எங்கிட்ட நல்ல மெட்டீரியல்ஸ் இருக்குது, நாங்க என்ன நினைக்கிறோமோ அதை நடத்துறோம். இதுதான் எனக்கு தெரிந்த ஒரு பிரபலமான ஒரு நபர் தெரியும். தன்னுடைய பணத்தின் மூலமாய் எதையும் சாதிக்கலாம் என்று நினைத்தார். ஆனால் அவருடைய வாழ்க்கையில நிறைய தோல்வி, நிறைய தோல்வி. பணத்தின் மூலமாய் நாம் செய்ய முடிக்கிற காரியங்கள் ஒன்றும் முடிவதில்லை. வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது, தாங்கள் செய்ய நினைக்கிற காரியம் அதுதான். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய உதவி இல்லாமல் எதையாவது நாங்களாகவே செய்ய துணிந்தால் அதிலே நமக்கு முடிவு சாதகமாக இருக்காது. இங்க வேதவசனம் சொல்லுகிறது பாருங்கள், 7வது வசனத்திலே, நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே இறங்கி வந்து அவர்களை அந்த கோபுரத்தை கட்ட விடாதபடிக்கு இப்படியெல்லாம் தடைகளை உண்டு பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் தடைகளை உண்டு பண்ணினதாக வேத வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. 8ஆம் வசனத்தினுடைய கடைசி வரி சொல்லுகிறது, அப்பொழுது நகரம் கட்டுகிறதை விட்டுவிட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நகரம் கட்டுவதை விட்டு விடுவதற்கு பணம் இல்லையா? மெஜாரிட்டி இல்லையா? பொருட்கள் இல்லையா? எல்லாம் இருந்துச்சு, ஆனா முடியல. ஏன்? ஆண்டவருடைய ஒத்தாசை இல்லை. தங்களுடைய மாம்ச பலத்துல எங்களாலும் எதையும் செய்ய முடியும் என்கிற எண்ணம் அவர்களுக்குள்ளே இருந்தபடியினால் அந்த காரியத்தை அவர்களால் செய்ய முடியாமல் போனது என்று வேத வசனம் மிக தெளிவாக நமக்கு இங்கே சொல்லுகிறது. நாம் எந்த ஒரு காரியங்களை செய்ய முற்பட்டாலும், ஆண்டவரே இவைகளெல்லாம் எங்கள் வாழ்க்கையில உம்முடைய கிருபையினால் நேர்த்தியாக நடைபெறுவதற்கு நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும், ஒத்தாசை பண்ண வேண்டும், பலன் தர வேண்டும் என்பதை நாம் ஆண்டவரிடத்திலே சார்ந்து ஆண்டவருடைய ஒத்தாசையின் மூலமாக செய்ய நாம் பழகி கொண்டால் நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடியவர். அது மாத்திரமல்ல, மூன்றாவதாக இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் 19வது அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. அப்பொழுது தேசாந்திரிகளாய் திரிகிற மந்திரவாதிகளாகிய யூதரில் சிலர் பொல்லாத ஆவிகள் பிடித்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை சொல்ல துணிந்து பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு கட்டளையிடுகிறோம் என்றார்கள் என்று வேதவசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. வசனத்தில் வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்கள். இயேசுவின் நாமத்தை சொல்ல துணிந்து என்று போடப்பட்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்தை சொல்வதற்கு எல்லாருக்கும் ஆண்டவர் உரிமையை கொடுத்திருக்கிறார். எனினும் இங்கே அவர்கள் சொல்ல துணிந்ததனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். சொல்ல துணிந்தவர்கள் யார் அப்படிங்கிறத பார்க்கணும். எதற்காக அவர்கள் அப்படி சொல்ல துணிந்தார்கள் என்பதை நம்ம யோசிக்கணும். வேதம் சொல்லுகிறது பாருங்கள். அப்போஸ்தலர் 19வது அதிகாரம் 11வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். பவுலின் மூலமாய் நிறைய காரியங்களை ஆண்டவர் செய்தார். பவுல் தான் செய்த காரியங்களை எங்கும் பிரஸ்தாபப்படுத்தவில்லை, விளம்பரப்படுத்தவில்லை. எனினும் எந்தெந்த சூழ்நிலைகளில் எப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டுமோ அப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்வதற்கு ஆண்டவர் அவரை பயன்படுத்தினார்.
வேதம் சொல்லுகிறது பாருங்கள், அவனுடைய சரீரத்தில் இருந்த உருமால்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதிக்காரர் மேல் போட வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கின, பொல்லாத ஆவிகளும் அவர்களை விட்டு புறப்பட்டன என்று 12வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பவுலினுடைய சரீரத்திலே போடப்பட்டிருந்த துணி, கச்சைகள், வேதவசனம் சொல்லுகிறது, இவைகளை எல்லாம் இதை கொண்டு போடுயா, இதை கொண்டு போடு, சுகம் கிடைக்கும். அவரா சொல்லல, அவரா சொல்லல, மக்கள் அதை செய்தார்கள். அந்த விசுவாசத்தை ஆண்டவர் கனப்படுத்தினார். ஒரு அற்புதமான சுகத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டதாக வேதம் சொல்லுகிறது. இவர் மூலமாய் நடந்த அநேக காரியங்களை ஒரு வகையான ஜனங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யார் அவர்கள்? தேசாந்திரிகளாய் திரிகிற மந்திரவாதிகளாகிய யூதரில் சிலர் என்று போடப்பட்டிருக்கிறது. தேசாந்தரிகளாய் நாடோடியாய் போய்கிட்டு இருக்கிற ஒரு வகையான மக்கள் இதை பார்க்கிறாங்க. பரவாயில்லையே, பவுலு பயங்கரமான ஆளா இருக்க, ஏன்னா அவன் மட்டுமா, நாங்களும் அதை மாதிரி செய்வோம். ஏன்னா பவுல் இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி தானே இந்த ஒரு காரியத்தை செய்யறாரு, அப்ப நாமும் செய்வோம் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது பாருங்கள். அங்கே வந்திருந்த பொல்லாத ஆவிகள் பிடித்தவர்கள் மேல், அதான் முக்கியம் அங்க, பிசாசு பிடித்தவங்களை மேல இவங்களா போய் துணிஞ்சி கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை சொல்ல துணிந்து என்று சொல்லப்பட்டு, அங்கே பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் பெயரிலே ஆணையிட்டு உங்களுக்கு கட்டளையிடுகிறோம் என்றார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. சுருக்கமா சொல்லணும்னா பேய் விரட்டணும்னு நினைச்சாங்க. பவுல் மட்டுமா செய்ய முடியும், நாங்களும் அதை செய்வோம். பவுல் எந்த பெயரை சொல்லி அவர் செய்கிறாரோ அதே நாமத்தை நாங்களும் உச்சரிப்போம் அப்படின்னு சொல்லி அவர்கள் துணிகரமாய் செய்கிறவர்கள் யார்? ஆண்டவர் மேல விசுவாசம் உள்ளவர்களா? இல்ல. ஆண்டவர் மேல நம்பிக்கை உள்ளவர்களா? இல்ல. பவுல் செய்கிறாரியா, நாங்க என்ன குறைஞ்சவங்களா? நாங்க என்ன குறைஞ்சவங்களா? அதே மாதிரி நாங்களும் செய்வோம் அப்படின்னு அவர்கள் துணிந்து செய்தார்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தை துணிந்து சொல்லி அவர்கள் அவமானப்பட்டதாக வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. எப்படி அவமானம்? இந்த பொல்லாத ஆவியை உடையவர்கள் என்ன பண்ணினார்கள்? வேதவசனம் சொல்லுகிறது பாருங்கள், 15வது வசனத்திலே, பொல்லாத ஆவி அவர்களை நோக்கி, இயேசுவை அறிவேன், பவுலையும் அறிவேன், நீங்கள் யார் என்று சொல்லி பொல்லாத ஆவியை உடைய மனுஷன் அவன் மேல் பாய்ந்து பலாத்காரம் பண்ணி அவர்களை மேற்கொள்ள அவர்கள் நிர்வாணிகளும் காயப்பட்டவர்களுமாகி அந்த வீட்டை விட்டு ஓடிப்போனார்கள் என்று வேதவசனம் மிக தெளிவாக சொல்கிறது. அப்ப ஆண்டவருடைய பணியை நாம் செய்வது தவறா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். ஆண்டவருடைய நாமத்தை உச்சரிப்பது தவறா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். நாம் எந்த அடிப்படையில் அவைகளை உச்சரிக்கிறோம்?
எந்த எண்ணத்தில் நாம் அவருடைய பணிகளை செய்கிறோம்? எனக்காக என் ஆண்டவர் கல்வாரியிலே ரத்தம் சிந்தி என்னை மீட்டிருக்கிறார் என்கிற ஒரு உரிமையோடு நீங்கள் செய்தால் பாக்கியவான்கள். இந்த உரிமை இல்லாமல் அவன் செய்யறாரு அங்க அற்புதம், இவர் செய்யறாரு இங்க அற்புதம் அப்படின்னு நினைத்துக் கொண்டு நீங்கள் உங்கள் விருப்பம் போல ஆண்டவருடைய நாமத்தை சொல்வதற்கு துணிந்து நீங்கள் சில காரியங்களை செய்ய முற்பட்டால் ஒரு நாள் வரும், அந்த நாளிலே நீங்கள் இல்பொருளாவீர்கள். சொல்ல போனால் இல்லாமல் போய்விடுவீர்கள். அங்கே உங்கள் மூலமாய் தேவநாமம் தூசிக்கப்படக்கூடிய அளவிற்கு சில காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என கண்பானவர்களே, நீங்கள் ஆண்டவருடைய பணியை செய்ய வேண்டியது அவசியம். எப்ப செய்யணும்? ஸ்திரப்படு, ஸ்திரப்படுத்து, நீ விடுவிக்கப்படு, மற்றவர்களை விடுவி. ஆண்டவருடைய அன்பை நீ ருசி, அதுக்கு பிற்பாடு ஆண்டவருடைய அன்பை ருசிப்பதற்கு நீ கற்றுக்கொடு. இல்ல நான் ஒண்ணும் கிடையாது, ஆனா மற்றவர்களுக்கு நான் அதை சொல்லிக் கொடுப்பேன். எனக்கு அன்பானவர்களே, இக்காலங்களிலே இப்படிப்பட்ட சில தவறான காரியங்கள் நடக்கிறதை நாம் பார்க்க முடியும். துணிகரமான சில காரியங்களை துணிந்து செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். தீர்க்க தரிசனம் என்கிற பெயரிலே துணிந்து கப்சால் அடிக்கிற நிறைய பேர் உண்டு. வேதம் சொல்லுகிறது, இயேசுவையும் அறிவேன், பவுலையும் அறிவேன், நீ யாருன்னு எனக்கு தெரியும். ரொம்ப ஜாக்கிரதையோடு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில மேன்மையான காரியங்களை செய்ய வேண்டும் என்றால் ரொம்ப கவனத்தோடு நாம் செய்ய வேண்டியது அவசியம். துணிவு அவசியம்தான். அந்த துணிவு எப்படி இருக்கணும்? என் மாம்சத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடாது, என்னுடைய பணத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடாது, ஆண்டவருடைய பலத்தின் அடிப்படையில. அதைத்தான் பவுல் தன்னுடைய அனுபவத்திலே சொல்லுகிறார். கிறிஸ்து இயேசுவினாலே எல்லாவற்றையும் செய்ய அவரால். தாவீது சொல்லுகிறார், உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன். ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நாங்கள் உம்முடைய பலத்திலே எல்லாவற்றையும் துணிந்து செய்யக்கூடிய பலன் தாரும். அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் தங்ககிட்ட ரதம் இருக்குது, தங்ககிட்ட வண்டி இருக்குது, தங்கிட்ட குதிரை இருக்குது, தங்கிட்ட படைபலம் இருக்குது என்று நினைச்சு அவங்க துணிஞ்சு போனாங்க. ஒப்பேரிச்சா? நோ. நீங்கள் எதை நம்பி காரியங்களை செய்கிறீர்களோ அந்த துணிவு ஒரு நாளும் செல்லுபடி ஆகாது. ஆண்டவரை நம்பி மாத்திரமே நீங்கள் காரியங்களை செய்ய முற்பட வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. எல்லாம் இருந்துச்சு, கோபுரம் கட்ட முடிஞ்சுதா? இல்ல. காரணம் என்ன? அங்கே தேவ ஒத்தாசையை அவர்கள் நாடவில்லை, தேவனுடைய விருப்பத்திற்கு ஏற்றபடி அவர்கள் செயல்படவில்லை. ஆண்டவரே, நாங்கள் மிகுந்த ஜாக்கிரதையோடு இந்த உலகத்துல எங்களை கவனமாக நாங்கள் காத்து கொள்ளக்கூடிய கிருபைகளை தாரும் என்று கேட்க வேண்டியது அவசியம். இயேசுவின் நாமத்தை ஒரு மனிதன் தவறாக பயன்படுத்தினான். பவுல் மட்டும் உச்சரிக்கிறானே, ஏன் நாங்க உச்சரிக்க கூடாது? நோ.
ஒரு பெரிய தோல்வி, ஒரு பெரிய அவமானம். ஆண்டவருடைய காரியங்களை துணிந்து நாம் நம்முடைய மாம்சத்தின் அடிப்படையிலே செய்ய முற்பட்டு விடக் கூடாது என்பதுதான் இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு செய்தி. நீங்களே செய்ய துணிந்தால், அதுதான். ஆண்டவரே, உம்முடைய பலன் இல்லாமல், உம்முடைய ஒத்தாசை இல்லாமல், உம்முடைய அனுக்கிரகம் இல்லாமல் நாங்களே எதையும் துணிந்து செய்யாதபடி நீர் எங்களை காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. எனக்கு நல்ல ஞானம் இருக்கிறது, நல்ல அனுபவம் இருக்கிறது, நல்ல அந்தஸ்து இருக்கிறது, அறிவு இருக்கிறது, நான் ஒரு காரியம் செஞ்சால் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள வந்து விடக்கூடாது. ஆண்டவரே, உம்முடைய ஒத்தாசை இல்லாம என்னால முடியாது அப்படிங்கிற ஒரு சிந்தை நமக்குள்ள வரும் என்றால் கர்த்தர் மகிமையாக நடத்துவார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் நீர் எங்களோடு பேசின நம்முடைய வார்த்தைகளுக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அநேக காரியங்களை நாங்கள் செய்ய துணிகிறோம். எங்க துணிவு உம்முடைய பலத்தில் இருக்கிறதா, எங்களுடைய மாம்ச எண்ணத்தில் இருக்கிறதா என்பதை நாங்கள் அலசி பார்த்து செயல்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். கவனத்தோடு இந்த உலகத்துல உம்முடைய பலத்தின் மூலமாய் எல்லாவற்றையும் மேற்கொள்ளத்தக்கதான கிருபைகளை தாரும். எங்க சுய பலன், சுய அறிவு, எங்க பணம், எங்க மெஜாரிட்டி, எங்க ஆள் ஒத்தா, நோ, உம்முடைய அனுக்கிரகம் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நாங்கள் ஒத்துக்கொண்டு வாழ்வதற்குரிய கிருபைகளை கொடுத்து வழி நடத்தும். வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். தொடர்ந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அடியேனுடைய செய்தியை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுடைய தொலைபேசியிலே கேட்பதற்கு வசதியாக பிளே ஸ்டோரிலே லவ் ஜாய் TV என்று நீங்கள் டைப் செய்தீர்களே என்றால் ஒரு ஆப் ஒன்று கிரியேட் ஆகும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணுனீங்கன்னா எப்போ நீங்க விரும்பினாலும் அதை தொட்டு என்னுடைய பிரசங்கத்தை தொடர்ந்து நீங்கள் கேட்க முடியும். இவ்விதமாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.